பட்டது. அங்கு வாழ்ந்த பூர்வ குடிமக்கள் வந்தேரிகளால் தாழ்த்தப்பட்ட துரைத்து ஏற்றத்தாழ்வை அடித்து விரட்ட கிளம்பியது ஒரு கைத்தடி. அந்த தடிக்கு சொந்தக்காரர் ஒரு தாடிக்காரர். மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று சொன்னவர். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய என தனது தள்ளாத வயதிலும் போர் முரசு கொட்டியவர்.
நெருப்பாய் எழுந்த தந்தை பெரியாரின் கொள்கைகளை நோய் போக்கும் கசப்பு மருந்தை தேன் கலந்து தருவது போல் தமிழ் கலந்து தமிழர்களுக்கு தந்தார் ஒருவர். அவரை நடிகர் என்பர், நாடக வேந்தர் என்பர், சொல்லாற்றல் சுவை மிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பர். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் anna என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் அன்னை பெயரும் தந்தார். பெரியாரின் கனவுகளை சட்டமாக்க வேண்டும். அவரின் தத்துவங்கள் மக்கள் நல திட்டங்களாக மாறி கடைக்கோடி மனிதனுக்கும் சென்று சேர வேண்டும். இதனை நிறைவேற்ற அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று திமுக ஆதரவின்.
வில்லாம் நின்னணியே கணையாம் என கலைஞரே பெருமிதம் கொண்டார். அந்த அளவிற்கு அந்த அணியை கட்டுக்கோப்பாய் வழி நடத்தினார் கலைஞரின் தளபதி அவர்தான்.
ஆம், இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டின் மக்களின் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கின்றன நம் திராவிட தலைவர்களும் நம் திராவிட இயக்கமும். நவீன யுகத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்வதுதான் திமுக. இதோ ட்ரோன் காட்சியின் மூலம் நம் மாபெரும் திராவிட தலைவர்கள் பற்றி, நம் திராவிட இயக்கத்தினை பற்றியும் பார்த்தோம்.